ராசிபுரத்தில் மினி டைடல் பார்க் கட்டுமான பணியை தொடங்கக்கூடாது என்றும் மீறினால் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் தங்கமணி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த ஆண்டகளூர் கேட் பகுதியில் உள்ள திருவள்ளுவர் அரசு கலைக்கல்லூரி வளாகத்திற்குள் முப்பத்து நான்கு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக மினி டைடல் பார்க் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக அரசு ஒப்பந்தம் கோரி அதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் ஓரிரு வாரங்களில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி அரசு கலைக்கல்லூரி வளாகத்திற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கல்லூரி வளாகத்திற்குள் மினி டைடல் பார்க் வருவது குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும் என கூறினார். இதனை அமைக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ராசிபுரத்தில் மினி டைட்டில் பூங்கா கொண்டு வருவதாக நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் டைட்டில் பார்க்க வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் கலைக்கல்லூரியிலே கட்டுவதாக ஏற்பாடு செய்து இப்போ டெண்டர் விடப்பட்டிருக்கின்றது. கலைக்கல்லூரியிலே கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நானூறு பேர் ஆண்கள் பெண்கள் என்று படிக்கின்றார்கள். ஹாஸ்டல் குறைஞ்சபட்சம் விடுதியிலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இருக்கின்றார்கள். இங்கே மினி டைட்டில் பூங்கா கொண்டு வருகின்ற வாயிலாக அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். ஆகையால் அந்த மினி டைட்டில் பூங்கா ராசிபுரத்துக்கு தேவை. ஆனால் வேறு இடத்துல வைக்க வேண்டும். அரசு புறம்போக்கு நிலம் நிறைய இருக்கின்றது, அந்த இடத்துல வைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதையும் மீறி இப்போ டெண்டர் வைத்திருக்கின்றார்கள். அதையும் மீறி அங்கே கட்டுவதற்கு முயற்சி செய்தால் நாங்கள் கழக பொதுச்செயலாளர் அண்ணனுடைய அனுமதியை பெற்று, அதே போல் தோழமை கட்சியினுடைய தலைவருடைய அனுமதியை பெற்று இருவரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். அதற்கும் அறியவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தில் சென்று நாங்கள் போராட இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் கலைக்கல்லூரி என்பது மாணவர்கள் படிக்கின்ற, மாணவிகள் படிக்கின்ற பகுதி கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர் இருக்கின்றது. அது நடுப்பகுதியிலே அந்த மினி டைட்டில் பூங்கா கொண்டு வருகின்ற போது அங்கே வெளியாட்கள் அதிகமாக வருவார்கள். அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். அதனுடைய பாதுகாப்பு கருதி தான் அந்த க டைட்டில் பூங்கா.